அந்த காட்டோட ஒரு பகுதியில் ஒரு பெரிய யானை இறந்து கிடந்துச்சாம். அந்த யானை அது வரைக்கும் யார் கண்ணிலையும் படவே இல்லையாம். அது பாட்டில் இறந்து கிடந்திருக்கு. ஸோ இப்போ நரி உணவு தேடிட்டு எல்லா பக்கம் போச்சு இல்லையா, அது கண்ணில் அந்த இறந்து போன யானை பட்டிருக்கு. இறந்து போன யானையை பார்த்ததையும் நரிக்கு சந்தோஷத்தை தாங்கலையாம். சே, எவ்வளோ பெரிய யானை கிடச்சிருக்கு நம்மளுக்கு, ரெண்டு நாள் சாப்பிடாம இருந்ததுக்கு இன்றைக்கி ஒரு ஃபுல் கட்டு கட்டிட வேண்டியதான் அப்படின்னு நினச்சிச்சான் யானை. பட் அந்த நரியால் அதோட பற்களால் யானையோட தோலை கடிக்க முடியலையாம். யானையோட தோல் ரொம்ப ஹார்டாகவும் நரியோட பல்லு வந்து ரொம்ப மழுங்கியும் இருந்துச்சாம். சச்சோ, என்ன பண்ணுறது, இப்போ எப்படி நம்ம இந்த யானையை சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது கரெக்டாக அந்த பக்கம் ஒரு சிங்கம் வந்துச்சாம். உடனே நரி ஒரு பிளான் பண்ணிருச்சான். சிங்கத்தை கூப்பிட்டு, சிங்கமே இங்கே வா, எவ்வளோ பெரிய யானை இறந்து கிடந்திருக்கு, யார் கண்ணிலையுமே இது வரைக்கும் அது படலை, இப்போ தான் நான் பார்த்தேன், வந்து உனக்கு வேணுங்கிற அளவு ஃபுட்டை சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிச்சான். சிங்கத்தை பார்த்து சிங்கம் சொல்லிச்சான், இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், இது வந்து ஆல்ரெடி இறந்து போனது, நான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற மீட்டை மட்டும்தான் சாப்பிடுவேன், எனக்கு இறந்து போனதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்க பாட்டுக்கு அது நடைய கட்டி போயிடுச்சான். நரிக்கு ஒரே வருத்தமாயிடுச்சான். என்னது இது, சிங்கம் கொஞ்சம் கடிச்சு வச்சிருந்தா நம்ம அதுக்கப்புறம் இருக்கிற ஃப்ளஷையெல்லாம் ஈஸியாக சாப்பிட்டு இருந்திருக்கலாமே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்துச்சான். அப்போ கரெக்டாக அடுத்த அனிமலாக சிறுத்தை வந்துச்சான். சிறுத்தையை பார்த்ததையும் நரிக்கு ஒரே சந்தோஷமா, சிறுத்தையை கூப்பிட்டு இங்கே பாரு எவ்வளோ பெரிய யானை இறந்து கிடக்கு, வா இதை சாப்பிடுவியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுச்சான். அதுக்கு சிறுத்தை சொல்லிச்சான், இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், வேட்டைக்காரன் அம்புல விஷத்தை தடவி தான் இந்த யானை மேலே பாய்ச்சிருப்பான், ஸோ அதனால தான் யானை இறந்துருச்சு, இந்த யானையை சாப்பிட்டேன்னா எனக்கும் உடம்புக்குள்ளே விஷம் போயிடும், ஸோ எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சிறுத்தையும் கிளம்பி போயிடுச்சான். நரிக்கு ஒரே வருத்தமா, என்னடா இது, சிங்கமும் சாப்பிட மாட்டேன்ருச்சு, சிறுத்தையும் சாப்பிட மாட்டேன்ருச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்துச்சான். அப்போ கரெக்டாக அந்த இடத்துல ஒரு புலி வந்துச்சான். புலியை பார்த்ததையும் நரிக்கு ஒரே சந்தோஷமா, இந்த புலியை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புலியை கூப்பிட்டு, இங்கே பாரு எவ்வளோ பெரிய யானையை சிங்கம் வந்து அடிச்சு போட்டிருக்கு, என்னை வந்து இதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காவல் வச்சுட்டு போயிருக்கு, நீ வேணா கொஞ்சம் சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிச்சான் புலிக்கிட்ட. புலி பயந்துச்சான், வேண்டாம் வேண்டாம், சிங்கம் வந்து பிடிச்சதை நான் சாப்பிட்டேன்னா அதுக்கு கோவம் வந்துடும், நான் போனேன் அப்படின்னு சொல்லிச்சான். நரி விடவே இல்லையாம். இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கொஞ்சம் சாப்பிட்டுக்கோ, நான் சிங்கம் வர்றது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் உனக்கு உடனே சவுண்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிச்சான். ஸோ அதை நம்பிட்டு புலியும் போய் அங்கங்கே கடிச்சு அந்த யானையை சாப்பிட ஆரம்பிச்சுதான். உடனே நரி என்ன பண்ணுச்சான், சிங்கம் வருது சிங்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கத்துச்சான். ஸோ இதை கேட்டதையும் புலிக்கு உடனே பயமாயிடுச்சான். உடனே அங்கேருந்து டக்குன்னு கிளம்பி போயிருச்சான்.
புலி நல்லாவே சாப்பிட்லையாம். அந்த தோலை மட்டும்தான் அங்கங்கே வாயில் வச்சு கடிச்சிருந்துச்சாம். நரிக்கு அதுதானே தேவை, ஏன்னா அதோட பல்லு தானே ஷார்ப்பாக இல்லை. ஸோ தோலை மட்டும் யாராவது ரிமூவ் பண்ணிட்டா உள்ளே இருக்கிற ஃப்ளஷை சாப்பிட்லான்னு நினச்சிச்சான். ஸோ அதனால் அதுக்கு பயங்கர ஹாப்பி ஆகிடுச்சான். நரிக்கு ஒரே சந்தோஷமா. ஸோ யானை பக்கத்தில் போய் நின்னுட்டு எல்லா யானையும் எனக்கு தான், யாருமே இதை சாப்பிட்றதுக்கு கிடையாது, என் கூட பங்கு போட்டுக்கிறதுக்கு கிடையாது, எல்லாத்தையும் நானே சாப்பிட்ருவேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக ஆடி பாடிட்டு இருந்துச்சான். உடனே என்ன பண்ணுச்சான், யானை பக்கத்தில் போய் உட்காந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிச்சான். ஏன்னா தோலெல்லாம் கொஞ்சம் ஆல்ரெடி ரிமூவ் ஆயிடுச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் அதுக்கு கடிக்கிறது கஷ்டம். இப்போ தான் ஈஸியாக சாப்பிட்ற அளவுக்கு புளி பண்ணி கொடுத்துட்டு போயிடுச்சு இல்லையா வழியை. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃப்ளஷை இந்த நரி ஃபுல்லாக சாப்பிட்ருச்சான். சாப்பிட்டு முடிச்ச நரி அங்கேருந்து ஹாயாக கிளம்பி போயிடுச்சான். ரெண்டு நாளாக பட்னி இருந்த நரிக்கு ஒரு பெரிய யானை கிடைச்சப்ப அதை சாப்பிட முடியலன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறப்ப அதுக்கான ஐடியாவை க்ரியேட் பண்ணி அது கம்ப்ளீட்டாக சாப்பிட்டுட்டு ஹாயாக போச்சு இல்லையா குட்டீஸ்? அது மாதிரி நம்மனாலையும் எதுவுமே முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. நமக்கு கை கெட்டினது வாய் கெட்டலையேன்னு கடைசியில் ஃபீல் பண்ணக்கூடாது. ஓகே குட்டீஸ், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எதையுமே ட்ரை பண்ணி அதை அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணணும். ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் டைம் இன்னொரு சூப்பரான ஸ்டோரியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் பாய்.